என் தங்கப்பிள்ளையே, இன்று மங்கள வெள்ளிக்கிழமையில் இந்த வராகியானவள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்ததோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளைக்கு இரண்டு நல்ல செய்தியையும் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எனக்காக நீ இரண்டு நிமிடம் ஒதுக்கினால் இந்த தாயானவள் உனக்காக இரண்டு நல்ல செய்தியினை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவளின் வாக்கு இன்று சர்வ நிச்சய வாக்கு. உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கப் போகின்ற வாக்கு. இந்த தாயானவளிடத்தில் எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு இன்னமும் நிறைவேறாமல் காத்திருப்பில் இருந்து கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்களை பற்றிய நல்ல செய்தியினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, வாழ்க்கையில் எதை நோக்கி இந்த நாட்கள் சென்று கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிமுக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த நல்ல செய்தி என்பது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து நின்ற செய்தியா அல்லது நீ எதிர்பாராமல் உன் கைகளில் கிடைக்கப் போகின்ற செய்தியா என்று நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எனக்காக உன்னால் நேரம் ஒதுக்க முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னுடைய பயணம், நீ சென்று கொண்டிருக்கின்ற விஷயம், நீ தேர்ந்தெடுத்திருக்கின்ற பாதை, இவையெல்லாம் சரியாக இருக்கிறது என்று அர்த்தம். ஏனென்றால் தெய்வத்தின் மீது மிகுதியான அன்பு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தான் செய்கின்ற செயலில் முழுமையான கவனம் இருக்கும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறேன் என்றால் நீ நினைக்கலாம், அப்படியானால் தெய்வத்தை வணங்காதவர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லது நடக்காதா என்று. நான் சொல்ல வந்ததற்கான முக்கிய காரணம் என்னவென்றால், என் பிள்ளையே, தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நிச்சயமாக மனதிற்குள் பயம் என்ற ஒன்று இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் தாம் தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணம் இருக்கும். எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அந்த நேரத்திலும் நாம் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் இருக்கும். நாம் தவறு செய்துவிட்டால் தெய்வம் நம்மை தட்டி கேட்கும் என்கின்ற பயம் இருக்கும். இந்த பய உணர்வோடு ஒருவர் செய்கின்ற செயல் நிச்சயமாக அவர்களுக்கு தவறாகாமல் நல்லதொரு வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இன்று இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த தாயானவள் உனக்கு தரவிருக்கின்ற நல்ல செய்தி என்னவென்று நான் சொல்வதற்கு முன்பாக என் பிள்ளை ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எனக்கு நீ தெளிவுபடுத்த வேண்டும். நீ என்னிடத்தில் வேண்டும் என்று கேட்ட விஷயத்தில் உறுதியாகத்தான் இருக்கின்றாயா? அதில் உனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று எனக்கு சொல்ல வேண்டும்.
ஆரம்பத்தில் என்ன மனநிலையோடு என்னிடத்தில் இந்த விஷயத்தை கேட்டாயோ, ஏன் வெளிப்படையாகவே சொல்கின்றேன், எந்த ஒரு நோக்கத்தோடும் எந்த ஒரு உறுதியோடும் இந்த வாழ்க்கையை நீ என்னிடத்தில் கேட்டாயோ அதே உறுதியோடு இன்னமும் நீ இருந்து கொண்டிருக்கின்றாயா என்பதனை நீ தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் நேரத்திற்கு தகுந்தாற்போல தங்களினுடைய மனநிலையை மாற்றிக் கொள்கின்றார்கள். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு விதமான யோசனைகள். எப்பொழுதும் யோசனைகள் ஒன்று போல இருப்பதில்லை. நேரத்திற்கு தகுந்தாற்போல, தன்னிடத்தில் பேசுகின்றவர்களின் வார்த்தைகளுக்கு தகுந்தாற்போல அவரவர் எண்ணங்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். என் குழந்தை, நீ அப்படி ஏதேனும் ஒரு விஷயத்திற்காக உன்னை மாற்றிக்கொண்டாயா, அல்லது அதே உறுதியோடு நம் அம்மா நமக்கு தந்து விடுவாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருந்தாயா என்று எனக்கு நீ ஒரு முறை சொல்லிவிட்டால் போதும். இந்த வராகி நீ கேட்ட வாழ்க்கையை உன் கைகளில் சர்வ நிச்சயமாக தருகின்றேன். நீ உறுதியாக இருக்கின்ற விஷயம் இதுதான் உன் வாழ்க்கை என்று நீ அதன் மீது நம்பிக்கை கொண்டு நின்று கொண்டிருக்கின்ற விஷயத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்காமல் விட்டு விடுவேனா? என் பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு என்று எனக்கு எப்படி தெரியுமோ அதுபோல இப்பொழுது உனக்கும் தெரிய தொடங்கிவிட்டது. ஏனென்றால் நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற அத்தனை விஷயங்களும் அத்தனை விதமான பாடங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்த சோதனைகள் எல்லாமே உனக்கு வராமல் போனதும், நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்கள் நடக்காமல் போனதும் வாழ்க்கை உனக்கு கொடுத்த சிறந்த அனுபவங்கள் தானே. இது முடிந்துவிடும் என்று நினைப்பாய், ஆனால் அது முடியாமல் தட்டிச் செல்லும். இது உன் கைகளில் நாளை கிளைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இன்று இரவை கடந்து வருவாய். ஆனால் நாளைய விடியலில் அது உன் கைகளுக்கு கிடைக்காது. இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? எது உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அதை நீ சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை அனுபவங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எது உன் கைகளில் கிடைக்காமல் செல்கின்றதோ அது சில மோசமான அனுபவங்களை உனக்கு கொடுக்க வந்தது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் இருப்பதனால் அது உன்னை விட்டு தட்டிச் சென்றது என்று நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். இன்று நீ இதை நினைக்கும் பொழுது உன்னுடைய மனதிற்கு நம்மை விட்டு சென்று விட்டதே என்று வேதனையாக இருக்கலாம். ஆனால் சில நாட்கள் கடந்து சென்ற பிறகு என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக யோசிப்பாய், நல்ல வேளை அன்று நம் கைகளில் இது கிடைக்கவில்லை, ஒருவேளை இது அன்று கிடைத்திருந்தால் நம் வாழ்க்கையினுடைய சூழ்நிலையே தலைகீழாக மாறியிருக்கும்.
இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தோஷம் நமக்கு ஒரு சிறு துளி அளவும் கிடைத்திருக்காது என்ற எண்ணம் உனக்கு அப்பொழுது வரும். அன்றுதான் நீ நிச்சயமாக சந்தோஷப்படுவாய். நல்ல வேளை ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் நம் வாழ்க்கையில் இவையெல்லாம் நடந்திருக்கிறது என்று. என் பிள்ளையை, நல்ல நேரத்தை எதிர்நோக்கிய நீ இனி உன் வாழ்க்கையில் வரவிருக்கின்ற நல்ல சந்தோஷங்களையும் நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். யாரால் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ, யாரால் இந்த வாழ்க்கை உன்னை இந்த அளவிற்கு கண்ணீர் சிந்தும் நிலைக்கு தள்ளியதோ, அவர் முன்னால் நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவாய். உன் வாழ்க்கையில் எத்தனையோ குறிக்கோள்கள் உனக்கு இருக்கலாம். ஆனால் எல்லாமே நிறைவேற்றக்கூடிய குறிக்கோளாக இருக்காது. மாறாக என் பிள்ளை, நீ எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவே கூடாது என்று நினைக்கின்றாயோ அந்த விஷயம் நடந்தேறும் பொழுது அதிலிருந்தும் சில பாடங்கள் உனக்கு கிடைக்கும். அது ஒருவேளை உன்னை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்று சேர்ப்பதாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தைரியத்தோடு எதிர்கொண்டு தைரியத்தோடு என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள பழகு. நடப்பது எல்லாம் வராகியின் அருளால் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். எல்லா சூழ்நிலைகளையும் கடக்க பழகிவிட்ட உனக்கு இதற்கு மேல் மிகவும் அதிகமான கஷ்டங்களை இந்த வாழ்க்கை கொடுக்காது. கொடுக்க வேண்டிய அத்தனையையும் உனக்கு கொடுத்து விட்ட பிறகு இனிமேல் பெரிதாக அனுபவிப்பதற்கென்று எதுவும் இல்லை. என் பிள்ளையே, இனி வருகின்ற இந்த சூழ்நிலையை நீ உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்றால் நீ இந்த வராகியினுடைய பிள்ளையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். மன உறுதியோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நமக்கு நாம் உழைத்த உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். நாம் ஆசைப்பட்ட விஷயத்திற்காக, நாம் செலுத்திய உண்மையான அன்பிற்காக நமக்கு அது கிடைக்கும் என்று நீ நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். என் பிள்ளையே, உன்னுடைய அனைத்து உழைப்புகளும் இதற்காக நீ செயல்படுத்தி இருக்கும் பொழுது அது உனக்கு கிடைக்காமல் போய்விடுமா? என் தங்கமே, நீ இரண்டு நல்ல செய்தியினை சர்வ நிச்சயமாக உன் செவி குளிர கேட்கத்தான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் நடத்தி விடத்தான் போகின்றாய். உனக்கான நல்ல நேரம் வந்து விட்டதா என்கின்ற சந்தேகத்தோடு நகர்ந்து கொண்டிருக்கின்ற உனக்கு உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கிடைத்து விட்டது என்கின்ற நல்ல செய்தி உன்னை வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, வராது கிடைக்காது என்று நினைத்த விஷயம் உனக்கு மீண்டும் கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு.
எல்லாம் உனக்கு மிகவும் நெருக்கமாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உன்னுடைய கவனத்தை மட்டும் விட்டுவிட்டு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை நீ இழந்து விடாதே. கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது உனக்கு மட்டுமே சொந்தமானது. உன்னை விட்டு செல்வது எதுவாக இருந்தாலும் அது உனக்கு ஒரு நாளும் சொந்தமானது கிடையாது என்பதனை புரிந்து கொண்டு வராகியின் பிள்ளையாக இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதும் தயங்காமல் நின்று கொண்டிரு. நான் எப்பொழுதும் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்கி உன் இல்லத்திற்கும் உனக்கும் நல்லதை செய்து கொடுப்பேன் என்பதனை நான் நல்ல வாக்கு உனக்கு தந்து உறுதி அளிக்கின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.